வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஜூலை 18, 2024 அன்று எப்படி இருக்குங்கிற, எப்படி இருக்க போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:42, ஜூலை 18, 2024. நேற்று விடுமுறை, முஹரம் விடுமுறை. செவ்வாய்க்கிழமை க்ளோசிங் வந்து 24,644.45. செவ்வாய்க்கிழமை கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு அப்பு. ஆனால் இது என்னென்னா ரெண்டு விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டியவை. என்னென்னா, நேற்று விடுமுறை என்பதால் என்னென்னா அதுக்கு அடுத்த நாள் வர்த்தகம் ஆகும்போது கொஞ்சம் வொலட்டிலிட்டி இருக்கும். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக அணுக வேண்டும். அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்கு பக்கத்தில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு 24,604. அதனால் இதை உடைத்தால் பேனிக் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யவும். இப்போ 24,644 ட்ரெண்ட் சைடு இது செவ்வாய்க்கிழமை க்ளோசிங்கு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்னென்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக 24,638 என்ற நிலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கிஃப்ட் நிஃப்டியை ட்ரெண்ட் டிசைடரை வச்சுக்குவோம். இதற்கு கீழ் வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு. அப்போ 24,604 டார்கெட்டு. இதற்கு மேல் வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, மேலே 24,701. அப்போ இரண்டு நிலைகளும் சொல்லிட்டேன், மேலே 24,701, கீழே 24,604. இதுதான் ட்ரேடிங் ஜோன், இன்றைக்கு தான் ட்ரேடிங் ஜோன். ஓகே, இப்போ 24,604 உடைத்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா 24,455 வரை விழ வாய்ப்பு. எப்படின்னா 24,604 உடைத்தால் இப்படியே ஒரே இதாக கீழே விழுந்துச்சுன்னா 24,455 வரை விழ வாய்ப்பு. அதே சமயம் இதை உடைக்கும் போது மேலே 24,604 கிராஸ் செய்யக்கூடாது. சரி, மேலே 24,701 கிராஸ் செய்து ஹோல்டு செய்தால் 25,064 வரை போக வாய்ப்பு. ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட் தப்பதமான சிக்னல்களை கொடுக்கலாம். அதே சமயம் இப்போ 24,701 கிராஸ் செய்தால் இது இப்படி ஒரே சமயமாக போக வேண்டும். அதே சமயம் ரிவர்ஸ் செய்து 24,701 உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். இதுதான் இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.